அடுத்ததாக இளைஞர் பாசறையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் சாரதி ராஜா அவர்கள்.
இந்த கோனேரி கோன் மீட்பு கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள என் அண்ணன் உள்பட அனைவருக்கும் வணக்கம். இந்த கோனேரி கோன் கோட்டை என்பது எமது பாட்டன் ஆனந்தகோன் முதன் முதலில் கட்டிய கோட்டை. ஆனந்தகோன் என்பவன் யார்? யார் அந்த ஆனந்தகோன்? அந்த ஆனந்தகோன் என்பவன் ஒரு நாள் செஞ்சி மலையில் இருந்து ஆடு மேய்ப்பவன். அவன் அவன் அரசன் கிடையாது. அவன் சாதாரண குடிமக்கத்தில் பிறந்த ஒரு கீதாரி, ஒரு சாதாரண ஆடு மேய்ப்பவன். ஆடு மேய்ப்பவன் கோட்டையில் அந்த வழியாக ஆடு மாடு மேய்த்துட்டு வரும்போது இந்த பகுதி முழுக்க வெறும் அடர்ந்த காடு, மக்கள் வாழ்ந்த பகுதி அல்ல, வெறும் அடர்ந்த காடு. அந்த காட்டின் வழியே வரும்போது ஒரு புதையல் தென்படுகிறது. இந்த புதையலை வைத்து இந்த கோட்டையில் ஒரு கூடார மாதிரி போடுறான், ஒரு கூடாரி மாதிரி போடுறான். இந்த பகுதியில் வாழ்ந்த வேட்டவலம் வந்தவாசி இந்த பகுதியில் இருந்து மக்களை அங்கே குடியமர்த்துறான், அங்கே குடியமர்த்துறான். அதற்கு பிறகு அவன் மகன் கிருஷ்ணகோன் என்பவன் அதை கோட்டையாக கற்றான். அந்த கிருஷ்ணகோன் தான் இதை கோட்டையாக கற்றான். அந்த கோட்டை மிக பிரம்மாண்டது கிடையாது, சாதாரண கோட்டை. இந்த கோட்டை இந்த கோட்டையை ஆண்ட எமது பாட்டன் கிருஷ்ணகோன் தான் கிருஷ்ணகிரி வரை ஆண்டிருக்கான். கிருஷ்ணதேவராயர் ஆண்டதனால் அது கிருஷ்ண அது கிருஷ்ணகிரி கிடையாது, கிருஷ்ணகிரி கிடையாது. கிருஷ்ணகோன் ஆண்டதனால் அது கிருஷ்ணகிரி. அவன் தர்மபுரியும் ஆட்சி செஞ்சான். தர்மபுரி தர்மத்தின் வழி நின்று ஆட்சி புரிந்ததனால் அது தர்மபுரி. அதுவரை அது தகடூராத்தான் இருந்துச்சு. தர்மபுரி பேரே இல்ல, அது பேர் தகடூர் தான், தகடூர் தான். பின்பு பாண்டியருக்கும் சோழருக்கும் சண்டை வருது. இந்த சண்டையில் எமது பாட்டன் பாண்டியர் சோழனை வென்றான். வென்ற பிறகு தோர்த்த சோழன் எமது பாட்டன் கிருஷ்ணகோன் மகன் கிருஷ்ணகோன் மகன் அழகுக்கோன் ஆனந்தகோன் இருக்கும் இட நோக்கி தன்னை அடைக்கலம் தேடி வர்றான். சோழர் அடைக்கலம் தேடி வர்றான். அவன் அடைக்கலம் தர மறுத்துறான். மறுத்த பின்பு சோழர்கள் தெலுங்கு நாயக்கர் மன்னரிடம் தஞ்சம் புகுந்தனர். பின்பு தெலுங்கு நாயக்கர் மன்னர்களும் சோழர்களும் சேர்ந்து எமது பாட்டன் பாண்டியனை வென்றான். பாண்டியனை வென்ற பிறகு பாண்டியனும் நாயக்கர் மன்னரும் சேர்ந்து ஆனந்தகோனிடம் போர் புரிந்து அந்த ஆனந்தகோன் வென்ற பிறகு இந்த இடத்தை நாயக்கர் மன்னர்கள் ஆட்சி செய்கிறார். நாயக்கர் மன்னர். இது இது தேசிங்கு ராஜா கோட்டை இல்ல தம்பி, இது தேசிங்கு ராஜா கோட்டை இல்ல. தேசிங்கு ராஜா என்பவன் வெறும் எட்டு மாதம் தான் இந்த நிலத்தை ஆட்சி செஞ்சிருக்கான். வெறும் எட்டு மாதம் தான். அவன் அரசன் கிடையாது. அவன் அப்பன் செத்த பிறகு தன்னை அரசனா முடிசூடிக்கிறான். இது டெல்லி நவாப்புக்கு தெரிய வந்து டெல்லி நவாப் வேலூர் நவாப்பிடம் சொல்லி போர் புரியும் போது இந்த பகுதியை ஆண்ட தேசிங்கு ராஜா போரிலே தற்கொலை செய்யறான். தற்கொலை செஞ்சவனுக்கு இந்த பகுதி, இந்த கோட்டை அவனதுன்னா முன்னூறு வருஷம் ஆண்டிருக்கான். முன்னூறு வருஷம் யோசிச்சு பார். இந்த நிலத்துல இந்த நிலத்துல சாதிவாரி கணக்கெடுப்புன்னு சொன்ன ஒரு தலைவன் எங்க அண்ணன் சீமான். அவர் தான் சொன்னார், அவர் தான் சொன்னார், டேய் நான் கோனார்ரா, நான் கோனார்ரா, இந்த இலத்துல கோனாருக்கு எத்தனை இடம் கொடுத்த, இடம் கொடுத்த, எத்தனை அமைச்சர் கொடுத்திருக்க, அதுவே ரெண்டே இருந்தா என் சொந்த ஊர் ராமநாதபுரமும் சிவகங்கையும் தான் நீ கொடுத்திருக்க. இதை தாண்டி திருநெல்வேலியில கோனார் இல்லையா, ஏன் திருவண்ணாமலையில கோனார் இல்லையான்னு கேட்ட ஒரு அரசியல் தலைவர் எங்க அண்ணன் சீமான் தான். வேற யாரும் கேட்கல, வேற யாரும் கேட்கல தம்பி, எங்க அண்ணன் சீமான் தான் சொன்னார். ஆனா நீ ஏவா வேலு பக்கத்திலையும் செஞ்சி மஸ்தான் பக்கத்திலையும் நிக்கிறத விட்டு விட்டு விட்டுட்டு எங்க அண்ணன் சீமான் பக்கத்துல வந்து நில்லு, சீமான் பக்கத்துல வந்து நில்லு. நன்றி, வணக்கம்.